முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்ற வகையில் tamilnadu முழுவதும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை தென்மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பாசத்துக்குரிய அண்ணன் மயிலை தா வேலு அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓய்வறியா சூரியனின் ஒல்கா புகழ் கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, குறிப்பாக முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜே karunanithi அவர்களே, மயிலை கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் சகோதரர் முரளி அவர்களே, மேற்கு பகுதி கழக செயலாளர் நந்தனம் அண்ணன் மதி அவர்களே, தீநகர் மேற்கு பகுதி செயலாளர் அண்ணன் கே ஏழுமலை அவர்களே, வரவேற்பை நல்கியிருக்கின்ற மாம்பழம் சந்திரசேகர் அவர்களே, நந்தனம் வேதா அவர்களே, கோடம்பாக்கம் சத்யா அவர்களே, மலர் அவர்களே, என் அன்பழகன் அவர்களே, குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாநில மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக செயலாளர்களே, மாவட்ட பிரதிநிதிகளே, மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, வட்ட நிர்வாகிகளே, வாக முகவர்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும், அதேபோன்று இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற முனைவர் வே. ஸ்ரீ லதா அவர்களே, இலக்கிய அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் விஜய் வெங்கடேசன் அவர்களே, நிறைவாக நன்றியாற்ற இருக்கின்ற திரு மாப்பா அன்பு அவர்களே, விமலா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாவட்ட இளைஞனுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் ராஜா அவர்களே, துணை அமைப்பாளர் உமாசங்கர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக இங்கே நேரமின்மை காரணம் என்று சொன்னார்கள். நேரமின்மை காரணங்கிறது அது எனக்கு மட்டும்தான், உங்கள் யாருக்கும் இல்லை. ஏன்னா எனக்கு 10:30 மணிக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையில் கூட்டம் அறிவாலயத்தில். அதனால் மற்ற நீங்களே அப்படி இருக்க தான் போகிறீங்க. இருக்க போகிறதுக்கு காரணம் 2 பேர்.
ஒன்று, நம்முடைய சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைக்கக்கூடிய என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் tamilnadu பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள். எல்லோரும் பேசுன மாதிரி தான், இது ஆளுங்கட்சியாக இருந்தனால நம்ம கூட வந்தவரில்லை. கலைஞர் இருந்த பொழுதே நீ நம் இயக்கத்திற்கு பயன்படுவாய் வா என்று அணைத்து கொண்ட ஒரு நல்ல மனிதர் இங்கே அமர்ந்திருக்கின்றார். மற்றொருவர் என்னுடைய அக்கா, உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்னு சொல்லுவீங்க, ஆனால் என்னோட அக்கா நான் சொல்லுவேன் உரிமையோடு. நீங்கள் எத்தனை பேர் இன்றைக்கி முரசொலி இன்றைக்கி படிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது. காரணம், அந்த முரசொலியை படிச்சுட்டு அடுத்த நிமிஷம் அதை நான் ஃபோட்டோ எடுத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அரசன் அண்ணன் அதை அமைச்சர் வச்சேன் நான். அதில் கடைசி பக்கத்தில் வந்து திராவிட இயக்க தலைவர்களை பற்றி எழுதும்பொழுது தங்கா பாண்டியன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுரை இருக்கும். தாத்தா தங்கப்பாண்டியன் அவர்களுடைய செயல்பாடு, இயக்கத்திற்கு தன்னை எப்படி ஒரு முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார், அதிகமாக மாவட்ட கழகத்துடைய செயலாளராக இருந்த ஒருவர் என்கின்ற அளவில் அந்த கட்டுரை இருக்கும். அது மறக்காமல் அந்த கட்டுரையை படியுங்கள். கட்டுரை நிறைவு வரும் பொழுது முத்தமிழர் கலைஞர் நா தழுதழுக்க தாத்தா தங்கப்பாண்டியன் அவர்கள் மறைந்த போது எழுதிய அந்த கவிதையோடு முடியும். அது தங்கப்பாண்டியன் தங்கா பாண்டியனாக ஆகிவிட்டாயே, எங்களை விட்டு மறைந்து விட்டாயே என்று சொல்வார்கள். அவர் தங்கா பாண்டியனாக சென்றாலும் நமக்காக எஞ்சிய மிஞ்சிய தங்கமாக நம்முடைய அக்கா அவர்களும் பாண்டியனாக மாண்பு அமைச்சர் அரசனும் நமக்காக இருக்கிறார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை, அந்த பெருமை நமக்கெல்லாம் உண்டு. ஆக அந்த வேளை அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும், மேடையில் இருக்கின்ற இந்த மாவட்ட கழகத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இயக்கத்தினுடைய தோழர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு வார காலமாக கொஞ்சம் உடல் சோர்வு, மருத்துவருடைய ஆலோசனையோடு நான் அந்த ஓய்வில் இருந்தேன் என்று சொன்னாலும், நான் ஒரு வாரத்துக்கு பிறகு கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டேன் என்று சொல்வதை காட்டிலும் எழுச்சி பெற்றேன், எழுச்சி கொண்டேன் என்று சொல்வது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும். ஏனென்றால் கலைஞர் என்கின்ற அந்த ஒத்த சொல். முத்தமிழர் கலைஞர் அவர்களை பற்றி முழுமையாக அவரை மட்டுமே இங்கே கொண்டாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதை தொகுப்பு இந்த புத்தகங்கள்.
பல பேர் கலந்திருக்கிறார் என்று சொன்னாலும் அந்த தொகுப்பாக ஒரு 184 பேருடைய தொகுப்பை அதில் அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. நேற்று காலை தான் அந்த புத்தகம் என் கைக்கு வந்தது. ஏதோ தனிப்பட்ட anbilmahesh மட்டும் எழுச்சி கொள்ள செய்த சொல் மட்டும் கலைஞர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடே எழுச்சி கொள்கின்ற சொல் தான் கலைஞர் என்கிற அந்த ஒற்றை சொல். அதை முழுவதுமாக இன்றைக்கு கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்துக்கும் சரி, குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்ட செயலாளரும் எடுக்காத ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர். அதற்கு ஒரு மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இங்கே முதல் பரிசு பெற வந்த முனைவர் ஐயா ராஜேந்திரன் அவர்கள், ஏதோ ஒரு கவிதை என்று வரும்பொழுது வெறும் அழகியலை மட்டும் சொல்லக்கூடிய கவிதையாக இல்லாமல் முத்தமிழ் கலைஞருடைய சாதனையும் இந்த கவிதையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு, கலைஞர் என்கின்ற காவியம் என்கின்ற அந்த தலைப்பில் ரொம்ப அழகாக அதை அவர் எழுதியிருக்கின்றார். அதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு இருக்கின்ற ஒரு கூடுதல் பெருமை என்பது அவர் ஒரு ரிட்டையர்டு CEO, எங்களோட டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு பெருமை. அதுவும் அவரே முதல் பரிசு வாங்கியிருக்காருங்கும் போது ஐயா ராசேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி ஒவ்வொருவரும் இங்கே எல்லாரும் சொன்னீங்க, இதய கவிஞர் சுகுமாரன் இன்பநாதன் அவர்கள் கலைஞரை பற்றி கவிதை எழுதுங்கும் போது அவருக்கு அறியாமல் ஒரு தவிப்பு வந்து விடுகிறதாம். அந்த தவிப்பினுடைய வெளிப்பாடாகத்தான் அவர் எழுதியிருக்கின்ற கவிதை. ஏனென்றால் ஒரு சிறிய சொல் குத்தம் என்றாலும் அவருடைய பேனா முள் குத்தும் என்கின்ற வகையிலே ரொம்ப அழகாக அதை வடிவமைத்திருக்கின்ற அவருடைய கவிதைகளாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் பல இடங்களிலே ஒரு ஆய்வுக்கு சென்றாலும் சரி, அந்த விசிட்டர்ஸ் நோட்டில் தன்னுடைய கருத்துக்களை பதிவீடு செய்வார். முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, நீங்கள் அதை உடனே ஃபோட்டோ எடுத்து உடனே அதை சோஷியல் மீடியாவில் அனுப்பிச்சு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு போனார், இந்த மாதிரி கருத்து போட்டுக்கும்போது அந்த கருத்துக்களை பாராட்டுகின்ற அளவிற்கு இன்றைக்கு பல தமிழ் அறிஞர்கள் கவிஞர்கள்லாம் எவ்வளோ அழகாக இந்த கருத்துக்களை வந்து ஒரு பிழையும் இல்லாமல் அவர் எழுதியிருக்கிறார் என்று அவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால், அவரே பல முறை சொல்லியிருக்கிறார். கோபாலபுரம் வீட்டில் திண்ணையில் உட்கார்ந்துருக்கும் போது முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முரசொலிக்குன்னு எழுதுகின்ற அந்த கட்டுரையெல்லாம் சண்முகநாத மாமாவுக்கு வருமா கீழே. அவர் வந்தோன்னே அவரும் அவர்கிட்ட கொடுத்து படிக்கிற பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் இங்கே வா, இங்கே உட்காரு, இதெல்லாம் கொஞ்சம் பாரு, சரி பாருன்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு பயிற்சியின் காரணமாக இன்றைக்கு அவர் எழுதுகின்ற அந்த எழுத்தில் எந்த ஒரு தவறும் பிழையும் இல்லாமல் அவர் எழுதுகிறார் என்று அதில் வருகின்றது.
இது ஏதோ மாண்புமிகு அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு மட்டுமல்ல, சாதாரண ஒரு ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற சாதாரணவர்களாக இருந்தாலும் சரி, தமிழை தவறில்லாமல் எழுதுவதற்கு அதை கற்றுக் கொடுத்தவர், அவர்களிடம் அந்த தமிழை எளிய முறையில் கொண்டு சென்றவர், சேர்த்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள்தான். இன்றைக்கு அவரை நாம் கொண்டாடுகின்றோம் என்று சொல்லும் பொழுது, நான் சமீபத்தில் ஒன்று படித்தேன். நான் தன்னை பாதுகாத்து கொள்ள ஆமைக்கு ஓட்டை படைத்தான் இறைவன் என்கிறார்களே, அவன் ஏன் நடைபாதையில் வாழும் ஏழைகளுக்கு வீட்டை படைக்கவில்லை என்று kalaignar கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு மூத்த கலைஞன், கவிஞனுக்கு தான் இன்றைக்கு இத்தனை கவிஞர்கள் சேர்ந்து இன்றைக்கு இதை கொண்டாடுகிறது. இது நான் நிற்கிற இடம் எந்த இடம் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் kalaignar சொல்கின்ற வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பகுத்தறிவு பிரச்சாரத்தை தொடர்கின்ற நாங்கள் என்றைக்குமே பக்தி பிரச்சாரத்தை தடுக்க மாட்டோம் என்று சொன்னவர் தான் முத்தமிழர் kalaignar அவர்கள். ஆக இப்படி ஒவ்வொருவரும், குறிப்பாக திருப்பூரை சேர்ந்திருக்கின்ற ஜெனிஃபர் ஜூலியட் அவர்கள் எழுதியிருக்கின்ற அந்த கவிதை பேனாவை பற்றி, எல்லா சிறப்புகளையும் படைக்கும் பேனா, எல்லா துன்பங்களையும் தடுக்கும் பேனா என்று முத்தமிழர் கலைஞருடைய பேனாவை பற்றி எழுதியிருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் 184 பேரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் முத்தமிழர் kalaignar அவர்களை பற்றி மட்டுமே அவருடைய சாதனைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பன்முகம் கொண்டிருக்கின்ற கலைஞரை எந்த இடத்துலையும் விட்டுவிடாமல் மிக அழகாக நீங்கள் இது பதிவு செய்தீர்கள். ஒரு சிலர் தான் நான் படித்திருக்கின்றேன். கண்டிப்பாக இதை முழுமையாக நான் படிப்பேன். ஏனென்றால் இதில் வாழ்த்து செய்தியாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல, கம்பன் வீட்டு கைத்தறியும் கவி பாடும் என்று சொல்வது போல இந்த நூலை பார்த்தாலே போதும், kalaignar என்று சொன்னாலே போதும், நம்மை அறியாமல் கவிமழை பொழியும் என்பதை நம்பக்கூடியவனாகத்தான் இந்த புத்தகத்தை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த வகையிலே இந்த புத்தகத்தை படைத்திருக்கின்ற உங்களுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3 என்றெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்வதை காட்டிலும் தமிழ்னு யார் எழுதுகிறாங்களோ அந்த 3 எழுத்து அவங்க அனைவருமே என்ன கேட்டால் எங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குறவங்க தான் நான் நினைக்கிறேன். நான் இன்றைக்கு தமிழை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த தமிழுக்கு தீங்கு நேருகின்ற வண்ணம் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமுறையாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அது போன்ற செயல்களை முறியடிக்கின்ற அந்த வல்லமை படைத்தவர்களால் நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்றுக் கொள்கின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக வருகை தந்து, ஏன்னா இதில் நிறைய மாணவ செல்வங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இன்னும் பெருமையாக சொன்னால் 2வது பரிசு வாங்கினவர் ஒரு ஆசிரியர் தான், கணித ஆசிரியர் என்று என்கிட்ட சொன்னார்கள்.
சரியான ஒரு இடத்துக்கு தான் என்னை நீங்கள் வேளாண் என்னை அழைத்திருக்கிறார் என்று நான் கருதுகின்றேன். ஆக அந்த வகையிலே மிக ஒரு நிறைவான அந்த சோர்வெல்லாம் நீங்கி இன்னும் ஒரு புத்துணர்ச்சி பெற்றவனாக இன்றைக்கு இந்த anbilmaheshpoyyamozhi இங்கே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களை பார்த்ததில் நல்ல ஒரு நிகழ்வுக்கு அழைத்ததற்கும் நன்றி. குறிப்பாக இதையெல்லாம் ஒருங்கிணைந்து நல்ல விதத்தில் இதை செய்து காட்டியிருக்கின்ற நம்முடைய எழுத்தாளர் ஸ்ரீ லதா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கின்ற உங்களோடு சேர்ந்து முத்தமிழர் கலைஞர்களுடைய புகழை ஏதோ இந்த ஒரு நூற்றாண்டு மட்டுமல்ல, இன்னும் அடுத்த நூற்றாண்டு வரைக்கும் தொடர்ந்து அதை நாம் ஒலிக்க செய்வதற்கு நாம் அனைவரும் இங்கே பாடுபடுவோம். அதற்காக நாம் முயற்சியை மேற்கொள்வோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற மாவட்ட கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.